ஹாய் வணக்கம் மகளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோமாண்டாங்க சேனலில் வந்து நம்ம பாவிக்கிற ஹொப்பியல் அதை பற்றி நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்கள். அதுக்கு முதல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, நாங்கள் வீடியோக்கு போகலாம். வாங்க வீடியோக்கு போவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து பயன்படுத்துகிற கொப்பியில் வந்து புமேகாண்டு A three size sketch pad கொண்டிருக்கிற கொப்பி.
நூற்றி பார்த்து
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ த்ரீ சைஸில் இருக்குது இருக்குது நூற்றி அறுபது கிராம் சைஸ்.
இருபது பேப்பர்
தடிப்பு வந்து நூற்றி அறுபது கிராம் ஒரு பேப்பர் வெயிட்டு.
வந்து நூற்றி
இது வந்து மேட் இன் சைனா. சைனாவில் மேட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து போர்ட்ரேட்கிறதுக்கு நியமான ஆர்டிஸ்ட் மாதிரி உதவும்.
இந்த படம்
ஒரு டிசைனர்ஸோ ஏஐ கலரு இதுக்கு வந்து இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெளிவிட்டாது.
கலரிங் ஒரு
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி மேல் பக்கம் மேல் பக்கம் தான் இந்த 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 இது வந்து நான் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து இந்த புக் மார்க் நாலாயிரத்தி இருநூறுவாக்கு நான் ஸ்ரீலங்காவில் வாங்கினேன்.
இது மேட் மிகவும்
நல்ல கொப்பி, இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி உங்களுக்கு நான் தரமான கொப்பி இது.
நான் வாரண்டி மிகவும் தரான
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது போடுற மற்றது நான் ரெண்டு வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்சிகள் அது எழுதுக்கிறதுக்கு இந்த படம் நீட்டாக வரும்.
லேண்ட்ஸ்கேப்
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக சித்திர கொப்பியல் மாதிரி இப்படி லேண்ட்ஸ்கேப் ஃபோட்டோஸ் இப்படி கீறி கொண்டு இருக்கலாம்.
வச்சு இது
இதுவும் அதே மாதிரி தான் A three size twenty four sheets hundred and sixty gram weight.
இருபது gram வந்து
மற்றது நீங்கள் வந்து இவ்வளோ விடுற பிள்ளைகள் வந்து என்னென்னா இல்லையோன்னு பார்த்தோன்னா தெரியாது.
லோ இந்த இந்த ஒரிஜினல் வந்து
ஒயிட் கலரில் இருக்காது. ஒரு original white colour yellow light yellow கலரில் தான் உங்களுக்கு வந்து இந்த ஒரிஜினல் ஒரு லைட் yellow colour பழந்த கலரில் தான் இந்த இது இருக்கும்.
கலரில் ஒரிஜினல் இந்த புக்
இது நீங்கள் வந்து பார்த்து இது வந்து நான் வந்து இந்த கொப்பி வந்து ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஜெஃப்னா நான் இதை வந்து வா பார்த்தேன்னா சாவச்சேரி என்ற இடத்துல வந்து நான் வந்து கொண்டு வந்து நாலாயிரத்தி ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்ட்டி ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வாங்கினேன்.
நீங்கள் வந்து இந்த இருக்கிற இருநூறு ஃபோர் ஹண்ட்ரட்
நான் ரெண்டும் வாங்கினேன். இது எனக்கு வந்து நான் ஸ்கெட்ச் பண்ணவோ இமேஜினரி ஆர்ட்ஸ்க்குறவோ அதுக்கு வந்து இது வந்து இருக்குது.
யூஸாக இருக்குது. மிகவும் ஒரு போர்ட்ரேட் உதவியாக மிகவும் விலை வாங்கலாம்.
நீங்கள் வந்து ஹண்ட்ரட் இது புமேகாண்டே தான் கொஞ்சம் குவாலிட்டி ப்ரைஸ் கொஞ்சம் காஸ்ட்லி தான்.
அது வந்து பிரச்சனை
ஒரு டேலண்டட் ஆனாலாக வர்றது உங்களுக்கு மிகவும் உதவும்.
வர்றதுக்கண்டா
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பாவிக்கிற ஸ்கெட்ச் பேட் பர்ஃபெக்டான கொப்பி வந்து இதுதான்.
நான் வந்து சொன்னால் வாட்டர்
வாட்டர் கலர் வந்து அடுத்தடுத்து நான் என்னென்ன வாட்டர் கலர் பாவிக்கலாம், ப்ரஷ் கோப்பி கலர் வீடியோவில் பார்த்தா போடுறேன்.
வீடியோ பாவிக்கலாம். அடுத்தடுத்த
மறக்காமல் இதை பண்ணிவிட்டு போங்க. ஓகே.